ஈஷா வந்து காட்டை அழிச்சிட்டாங்க, ஈஷா வந்து யானை வழித்தடத்தை ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு இந்த குற்றச்சாட்டுகளை வந்து தொடர்ந்து பரப்பப்படும் நபர்கள் வந்து இந்த nakkirangopal போன்றவங்க, பியூஷ் மனோஜ் போன்றவர்கள். நீங்க ஒவ்வொரு வருடமும் ishayoga மையத்துல வந்து மகா சிவராத்திரி நடக்கிறதுக்கு முன்னாடி மகா சிவராத்திரி நடக்கக்கூடாது அப்படின்னு இது தடை விதிக்கணும் அப்படின்ற ஒருத்தர் கேஸ் போடுவாரு. பெண்கள் 2 பேரும் ishayoga மையத்துல சேர்ந்து துறவரம் எடுத்து 8 வருடங்களுக்கு அப்புறம் ஐயோ என் பிள்ளைங்களை காணாமே, என் பிள்ளைகளை கண்டுபிடிச்சு கொடுங்க பிரஸ் மீட் வைக்கிறாங்க. ishayoga மையத்தில் ரகசியமான ஒரு சுடுகாடு இருக்கு. அங்க வந்து காணாமல் போகும் நபர்கள் எல்லாத்தையும் வந்து அந்த சுடுகாட்டுல கொன்னு எரிச்சிடுறாங்க. பல பேர் வந்து ப்ரோக்ராம் பண்ண வராங்க, உலகம் முழுக்க இருந்து வராங்க. அப்படி வர்றவங்கல்ல கடந்த 15 வருடங்கள்ல 6 பேர் வந்து மிஸ்ஸிங் அப்படின்ற கேஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. nakkirangopal அவர்கள் வந்து தமிழ்நாட்டோட கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் அவரையும் வந்து நிர்மலா தேவி அப்படின்ற ஒரு பெண்ணையும் சேர்த்து வச்சு பல அவதூறுகளை பரப்புனாரு. பல ஆடியோ லீக் ஆச்சு, பல வீடியோ லீக் ஆச்சு அப்படின்னு அட்டப்படத்தெல்லாம் போட்டாரு. அவங்க சொல்றாங்க, என்னுடைய இப்ப 2024 போட்ட கேஸ்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய பிள்ளைங்க கூட என்னை பேச விட மாட்டேங்கிறாங்க, பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈஷால வந்து பிரைவேட்டா ரகசியமான ஒரு சுடுகாடு இருக்குன்னு எந்த ஆதாரத்தோட பேசுறீங்க? 1998ல சத்குரு வந்து ஒரு குற்றவாளின்னு சொல்றீங்க. 2007ல சத்குரு ஒரு பெரிய மகான் வள்ளல்ன்றீங்க. 2014 வரைக்கும் அவரோட புத்தகங்களை வித்து பல லட்சம் சம்பாதிக்கிறீங்க. மறுபடியும் 2016ல வந்து இவர் ஒரு குற்றவாளின்றீங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் விவேக் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ishayoga மையத்தின் மீதான தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வந்துட்டு அடுக்கடுக்கா பார்த்துட்டு இருக்கோம். சமீபத்துல ஊடகத்திலையும் சரி, பல விஷயத்திலையும். எதற்காக வந்துட்டு ishayoga வந்துட்டு இந்த கார்னர் வைக்கிறாங்க சார்? என்ன காரணம்?
ishayoga மையம் மீது வந்து நீங்க இப்ப ரீசெண்டா மட்டும் இல்ல, பர்டிகுலரா ஒரு குறிப்பிட்ட நேரங்கள்ல வந்து தொடர்ந்து அந்த போலியான குற்றச்சாட்டுகள், அந்த தாக்குதல் வந்து தொடர்ந்து நடக்கும்.
ம்.
நீங்க ஒவ்வொரு வருடமும் ishayoga மையத்துல வந்து மகா சிவராத்திரி நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த மகா சிவராத்திரி நடக்கக்கூடாது அப்படின்னு இது தடை விதிக்கணும் அப்படின்ற ஒருத்தர் கேஸ் போடுவாரு.
ம்.
யாரோ ஒருத்தவங்க கேஸ் போடுவாங்க.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா சில ஊடகங்கள்ல தலைப்புச் செய்தியா வரும். மகா சிவராத்திரி வந்து விலங்குகளுக்கு பாதிப்பு, அதனால இதுக்கு தடை கோரி உயர்நீதிமன்றத்திலேயே இந்த மாதிரி வழக்கு தொடக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தலைப்பு செய்தி வரும்.
ம்.
நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்.
ஆனா அந்த வழக்குக்கு தீர்ப்பு என்ன கொடுத்தாங்க அப்படின்றது வராது. இது ஒவ்வொரு மகா சிவராத்திரி அப்போ நடக்கும். சோ எதற்காக வழக்கு போடுறாங்க அப்படின்னா, ஒண்ணு இத பத்தின ஒரு நெகட்டிவ் பெர்செப்ஷன் வந்து மக்கள் மைண்ட்ல எப்பயுமே இருந்துட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து இந்த வழக்குகள் போடப்படுது.
ம்.
ஆனா அந்த வழக்குடைய தீர்ப்பு என்ன அப்படின்றது வந்து இங்க இருக்க ஊடகங்கள் போட மாட்டேங்கிறாங்க. அப்படியே ஊடகங்கள் போட்டாலும் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு தலைப்பு செய்தியாவோ ஒரு நியூஸ் கார்டாவோ போடுறது வந்து போட மாட்டேங்கிறாங்க.
ம்.
சோ இது தொடர்ந்து தாக்கப்படுவதற்கு காரணம் ஒரு பிளான்ட் அட்டாக் தான் இது, வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
சத்குரு மீதும் சத்குருடைய வளர்ச்சியும் பார்த்து அந்த வளர்ச்சியினால தங்களுக்கு பாதிப்பு வருதுன்னு நினைக்கிற குரூப் எல்லாமே இது பண்றாங்க.
இல்ல அந்த மாதிரியான கேட்டகரியில யாரு சார் இருக்காங்க? வெளியில இருந்துட்டு யாரு அந்த மாதிரி பண்றாங்க?
இல்ல, இது சித்தாந்த ரீதியான தாக்குதலும் இருக்கு, மத ரீதியான தாக்குதலும் நடக்க வாய்ப்பு இருக்கு, அரசியல் ரீதியான தாக்குதலும் நடக்குது. சோ இது இவங்க தான் பர்டிகுலரா பண்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
எதிர்க்கிறவங்களை நீங்க பாருங்க, அவங்க எந்த சித்தாந்தத்தை ஃபாலோ பண்றாங்க, எந்த அரசியல் பின்புலத்துல இருந்து இருக்காங்க, எந்த இதுல இருந்து ஃபாலோ பண்றாங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்ன மாதிரி ஏன் இதை பண்றாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
ம். ம். இல்ல இந்த குரூப் ஆஃப் பீப்பிள் வந்துட்டு அதே பகுதியில இருக்கவங்களா? இல்ல தமிழகத்த தாண்டி வேற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரி எதிர்க்கிறாங்களா? எப்படிங்க சார் அது?
இல்ல, தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஈஷா யோக மையம் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈஷா வந்து காட்டை அழிச்சிட்டாங்க, ஈஷா வந்து யானை வழித்தடத்தை ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு இந்த குற்றச்சாட்டுகளை வந்து தொடர்ந்து பரப்பப்படும் நபர்கள் வந்து இந்த nakkirangopal போன்றவங்க, அந்த பியூஷ் மனோஜ் போன்றவர்கள், அதுக்கப்புறம் இந்த பூ உலகின் நண்பர்கள் அப்படின்ற ஒரு, ஸோ இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த பெரியாரிஸ்ட், இந்த திராவிட சித்தாந்தத்தை ஃபாலோ பண்றவங்க, இந்த மாதிரியான நபர்கள் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதுக்காக திராவிட சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ற எல்லாருமே வந்து அகேன்ஸ்டா இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லல. ஸோ குறிப்பிட்ட சித்தாந்தத்துக்கு இந்த சித்தாந்தத்தில் இருக்கும் நபர்கள் தொடர்ந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மைத்தன்மை இல்லை அப்படின்றதும் வந்து நீதிமன்றங்கள்ல பலமுறை வந்து நிரூபிக்கப்பட்டுருச்சு.
ம்.
ஈஷா வந்து யானை வழித்தடத்தில் இல்லை அப்படின்னு தேசிய பசுமை தீர்ப்பாயம், நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
ம். ம்.
தமிழக அரசாங்கத்துடைய RTIலையும் சொல்லிட்டாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்திலையும் பாத்தீங்கன்னா ஈஷா யோக மையம் வனப்பகுதியில இல்ல, காட்டை ஆக்கிரமிக்கவில்லை அப்படின்னு தேசிய பசுமை தீர்ப்பாயமும் சொல்லிட்டாங்க, ஹைகோர்ட்டும் சொல்லிட்டாங்க, ரைட் ஆஃப் பேசேஜ் ரிப்போர்ட்ல இருக்குது.
ம்.
ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நிரூபணம் ஆயிடுச்சு. பட் தொடர்ந்து இந்த தாக்குதல் வந்து நடத்திட்டு தான் இருக்காங்க.
இல்ல அது அந்த பகுதியில வந்துட்டு மக்கள் வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. அது ஏன் வந்துட்டு இன்னமும் அந்த வனப்பகுதி, வனப்பகுதி அதே ஒரு குற்றச்சாட்டா வந்துட்டு பெருசா பேசிட்டு இருக்காங்க?
அதுதான், இது வந்து மக்களோட அறியாமையை பயன்படுத்திக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. இப்ப மக்களும் எல்லாருமே பாத்தீங்கன்னா இது வனப்பகுதியா இல்லையா அப்படின்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு வந்து இங்க யாருக்கும் நேரம் இல்லை.
ம். ம்.
சோ தங்களோட கையில மீடியா இருக்கு அப்படின்றனால இது வனப்பகுதி வனப்பகுதி அப்படின்னு தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டு வந்து பரப்பப்பட்டு இருக்கு. இப்ப அந்த வனப்பகுதி குற்றச்சாட்டுலாம் விட்டுட்டாங்க.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஈஷா யோகா மையம் வந்து முன்னாடி காட்டை அழிச்சிருச்சு, மரங்கள்லாம் வெட்டிட்டாங்க, அங்க பல கோடி மரம் இருந்துச்சு அதெல்லாம் வெட்டிட்டாங்க அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை இப்ப விட்டுட்டாங்க.
ம். ம். ம்.
ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கு வந்து தாவிக்கிட்டே இருக்கிறது தான் இவங்களுடைய வேலை. ஈஷா காட்டை அழிச்சிருச்சு அப்படின்னா காட்டை அழிச்சிட்டதுக்கான ஆதாரம் இல்லை.
இப்ப ம்.
யானை வழித்தடத்துல இருக்குன்னா யானை வழித்தடத்துக்கான ஆதாரம் இல்லை. ஆனா ஈஷா யோகா மையம் நாங்க பட்டா நிலத்துல இருக்கோம்னு பட்டாவை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நீங்க அவங்களோட வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா இப்ப கூட தெரியும், அந்த நம்பரோட இருக்கும், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரோட இருக்கும்.
ம்.
அந்த பட்டா வந்து 150 வருடங்களாக அது பட்டா நிலமாக தான் இருந்திருக்கு அப்படின்றதும் கிளியரா மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ம்.
பல ஆதாரங்களை தெரிவிச்சிருக்காங்க, நீதிமன்றத்துல நிரூபிச்சுட்டாங்க. பட் தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டை வந்து இவங்க இந்த மாதிரியான போலி ஊடகங்கள் மூலியமா பரப்பிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்ப சமீபத்துல கூட பார்த்தீங்கன்னா, அந்த பெண் துறவிகள் வந்துட்டு அங்க அடைச்சு வச்சிருக்காங்க. அவங்கள வந்துட்டு பல விதமா அவங்கள பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பெற்றோர்களே வந்துட்டு நீதிமன்றத்துல புகார்லாம் தொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு உச்ச நீதிமன்றம் வந்துட்டு அதெல்லாம் தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. இதோட பின்னணி என்ன சார்?
அந்த வழக்கு தள்ளுபடி பண்ணல, இந்த வழக்கை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஸோ இதோட பின்னணி என்ன அப்படின்னா, அதுதான் நீங்க இது பலமுறை நம்ம வந்து சொல்லியாச்சு, நீதிமன்றத்திலையும் சொல்லிட்டாங்க. அந்த காமராஜ் சத்யஜோதி அப்படின்றவங்க ஒருத்தவங்க தன்னுடைய 2 பிள்ளைகளையும் காணாம போயிட்டாங்க. அதாவது ஹீபிஸ் கார்பஸ் பெட்டிஷன் வந்து போடுறாங்க, அதாவது ஆட்கொணர்வு மனு.
ம்.
ஆமா, அப்படின்னா என்னன்னா, யாரோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க காணாம போயிட்டாங்க, அவங்களை யாரோ அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க, கட்டாயப்படுத்தி அடைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா மட்டும்தான் ஆட்கொணர்வு மனு போடுவாங்க.
ம். ம்.
அப்படின்னா என்னன்னா, அவங்களை கொண்டு வந்து என் முன்னாடி நிப்பாட்டுங்க, இதுதான் வந்து இந்த பெட்டிஷனுடைய டிமாண்ட் ஆக்சுவலா.
ம்.
ஸோ நீதிமன்றத்துல தன்னோட 2 பெண் பிள்ளைகளும், பிள்ளைங்கன்னா சின்ன குழந்தைங்கன்னு இல்லை, அவங்களுக்கு வந்து 40 வயதுக்கு மேல ஆகுது, ஒருத்தவங்களுக்கு 39 வயது, இன்னொருத்தவங்களுக்கு 42 வயது. 2 பெண் பிள்ளைகளும் வந்து இந்த மாதிரி ஈஷா யோக மையத்துல கட்டாயப்படுத்தி அடைச்சு வச்சிருக்காங்க, எங்களை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுங்கன்னு.
ம்.
இப்ப இல்ல, 2016லயே இதே ஹிபிஸ் கார்பஸ் ஆட்கொணர்வு மனு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல அவங்க போட்டிருந்தாங்க.
ம்.
சென்னை உயர்நீதிமன்றம் அந்த 2 துறவிகளையும் விசாரணை செய்து அவங்க அவங்க விருப்பத்தோட தான் இருக்கிறாங்க அப்படின்றது வந்து தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. பெற்றவங்க வந்து அந்த காமராஜன் சத்யஜோதி அவங்க 2 பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களை வந்து ஈஷா யோகா மையத்துல எங்க பெண் பிள்ளைகளை பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதுவும் பொய். அவங்க பல முறை அவங்க பெண்களை மீட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து உயர்நீதிமன்றம் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ 2016லயே பாத்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது அவங்க வாலண்டியரா தான் இருக்கிறாங்க, அவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு ஆன்மீக தேடல்ல வந்து இந்த எடுத்திருக்காங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க.
ம்.
பட் இது ஒரு டிராமா மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் இந்த கேஸ் போட்டிருக்காங்க, 2024ல போட்டாங்க. மறுபடியும் அந்த கேஸ் வந்து இப்ப
ம்.
உச்ச நீதிமன்றத்தால முடிக்க வைக்கப்பட்டிருக்கு.
இல்ல அவருக்கு என்ன சார் ஈஷா மேல என்ன பிரச்சனை அவருக்கு? தொடர்ந்து இந்த மாரி வழக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்காரு. அந்த காமராஜர்ன்ற அந்த பேராசிரியரா இருக்காரு அவரு. ஏன் இந்த மாரி ஒரு பொய்யான குற்றச்சாட்டுலாம் வச்சுட்டே இருக்காரு சார்?
இல்ல, அவர் வந்து பகடைக்காயா பயன்படுத்திக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. அதாவது காமராஜ் சத்யஜோதி அப்படின்ற அந்த 2 பேருடைய பெண்கள் வந்து இப்ப துறவரம் எடுத்திருக்காங்க. அவங்க பெண்கள் 2 பேரும் ஈஷா யோக மையத்துல சேர்ந்து துறவரம் எடுத்து 8 வருடங்களுக்கு அப்புறம் ஐயோ என் பிள்ளைங்களை காணாமே, என் பிள்ளைகளை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு போய் மீடியால போயிட்டு பிரஸ் மீட் வைக்கிறாங்க. மீடியா எல்லாத்தையும் இன்வைட் பண்ணி அழுகுறாங்க.
ம்.
என் பிள்ளைங்களை அடைச்சு வச்சுட்டாங்க, என் பிள்ளைங்களை வந்து காப்பாத்துங்கன்னு. 8 வருடத்துக்கு அப்புறம் அவங்களுடைய சம்மதத்தோட தான் இவங்க ஈஷா யோகா மையத்துக்கு தன்னார்வ தொண்டரா போயிருக்காங்க, துறவரம் எடுத்திருக்காங்க அப்படின்றத தெளிவா அந்த 2 துறவிகளும் சொல்லிட்டாங்க. பல முறை சொல்லிட்டாங்க, பல இன்டர்வியூஸ்ல சொல்லிட்டாங்க, நீதிமன்றத்துல சொல்லிட்டாங்க. ஆனா இவங்க 8 வருடங்களுக்கு அப்புறம் ஏதோ புதுசா நடந்த மாதிரி இதை செய்யறாங்க.
ம்.
ஸோ டெஃபினட்டா காமராஜ் அண்ட் சத்யஜோதியை வந்து மூல செலவை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றது கிளியரா தெரியுது. ஈஷாவை எதிர்க்கும் கும்பல் வந்து இந்த மாதிரி அவங்க 2 பேர்த்தையும் மூளை செலவை செஞ்சு இந்த மாதிரி நடக்க வைக்கிறாங்க. இது வந்து கிளியரா தெரியுது. இல்லைன்னா ஏன் வந்து ஒரே பொய்யை மறுபடியும் மறுபடியும் அவங்க சொல்லணும்? அவங்க சொல்றாங்க, என்னுடைய இப்ப 2024 போட்ட கேஸ்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய பிள்ளைங்க கூட என்னை பேச விட மாட்டேங்கிறாங்க, பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஆனா தமிழக காவல்துறை விசாரணை செய்ததுல என்ன சொல்லியிருக்காங்க, உச்ச நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வழக்கு போடுறதுக்கு முன்னாடி தான் காமராஜும் சத்யஜோதியும் அந்த 2 துறவிகளிடம் 80 முறை கால் பேசியிருக்காங்க.
ம். ம்.
80 முறை 10 மாசத்துல, அதாவது 2024 அக்டோபர் மாசம் வந்து கேஸ் போடுறாங்க.
ம்.
கேஸ் போடுறதுக்கு முன்னாடி அவங்க எத்தனை தடவை பேசியிருக்காங்கன்னு பார்த்தா 80 முறை கால் பண்ணி பேசியிருக்காங்க. 10 மாசத்துக்கு 80 முறைனா ஒரு மாசத்துக்கு 8 தடவை பேசியிருக்காங்க. பல முறை அவங்க நேரடியா போய் அவங்கள மீட் பண்ண CCTV footages, phone call records, இது எல்லாத்தையும் தமிழக காவல்துறை நீதிமன்றத்துல சப்மிட் பண்ணிருக்காங்க, உச்ச நீதிமன்றத்துல.
ம்.
சோ காமராஜன் சத்யஜோதி சொல்வது மறுபடியும் பொய் அப்படின்னு நிரூபணம் பண்ணிருக்காங்க. அவங்க சைடு உண்மை இருந்தா எதுக்கு மறுபடியும் பொய் சொல்லணும்? தன்னுடைய பெண்களவே வந்து மூளை செலவு பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவங்க பலமுறை சொல்லிட்டாங்க.
ம்.
இப்ப நான் வந்து உங்களை சொல்றேன், உங்களை யாரோ மூளை செலவு செஞ்சுதான் இந்த வேலை பார்க்க வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்ல எனக்கு இப்போ கோவம் வரும். நான் அந்த மாரி கிடையாது அப்படின்ட்டு என்னோட ஆர்குமெண்ட்ஸ் நான் முன் வைப்பேன். அவ்வளோதான்.
அதே நம்ம கிடையாதுன்னு சொல்ல முடியும், கிடையாதுன்னு சொல்ல முடியும், நீதிமன்றத்துல போய் சொல்ல முடியும், இன்டர்வியூஸ்ல சொல்ல முடியும்.
ம்.
இதுக்கு மேல இவங்க மூளை செலவு பண்ணிட்டாங்கன்னா அப்ப 2 முறை நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு போயும் நீதிமன்றம் வந்து உங்களுக்கு சாதகமா பதில் சொல்லல அப்படின்னா உங்களை தான் யாரும் மூளை செலவு பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம். ம். இல்ல பல துறவிகள் வந்துட்டு அங்க இருப்பாங்க. ஆனா இந்த காமராஜர்ன்னு ஒருத்தர மட்டும் ஃப்ரேம் பண்ண காரணம் என்னவா சார் இருக்கும்?
அதுதான் காமராஜன் சத்யஜோதி வந்து பகடைக்காயா பயன்படுத்திக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
ம்.
பாவம் அவங்க அறியாமையில பண்ணிட்டு இருக்காங்க.
ம். சார் இப்போ சமீபத்தில கூட சொன்னாங்க, அங்க உள்ள வந்துட்டு அதாவது கோவை காவல்துறை சார்பாக உச்சநீதிமன்றத்துக்கு பதில் மனுல சொல்லியிருந்தாங்க. உள்ள வந்துட்டு மின் மயானம் இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு பல யூகங்கள்லாம் பேசிச்சு. உண்மை தன்மை தான் என்ன சார் அங்க?
அதாவது ஈஷா யோகா மையத்துல என்ன மாதிரியான குற்றச்சாட்டு பரப்பப்பட்டுச்சு அப்படின்னா, ஈஷா யோகா மையத்தில் ஒரு ரகசியமான ஒரு சுடுகாடு இருக்கு, அங்க வந்து காணாமல் போகும் நபர்கள் எல்லாத்தையும் வந்து அந்த சுடுகாட்டுல கொன்னு எரிச்சிடுறாங்க அப்படின்னு.
ம். ம்.
அந்த சந்தானம் படம் பார்த்திருக்கீங்களா? DD ரிட்டர்ன்ஸ், அந்த மாதிரியான பேய் கதைகள்லாம் வந்து யூடியூப்ல பேசிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா பொதுவா பேய் கதைகள்லாம் பேசினா மக்கள் வந்து ஒரு பயத்தோட ஒரு அச்சத்தோட பார்ப்பாங்க.
ம்.
அது உண்மையோ பொய்யோ ஏதோ சுவாரஸ்யம் இருக்கும் அதுல. அந்த மாதிரியான பேய் கதைகள் தான் அவங்க தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிரூபிச்சிட்டோம். இது வந்து ப்ராப்பரா கலெக்டருடைய அப்ரூவல், அங்க இருக்க பிடிஓ, தாசில்தார், அதுக்கப்புறம் தாசில்தார் இல்ல பிடிஓ, கலெக்டர் அண்ட் வந்து சர்டைன் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் யார் யாரெல்லாம் வந்து பெர்மிஷன் கொடுக்கணுமோ இந்த மாதிரி ப்ராப்பர் அப்ரூவலோட தான் அந்த கிரிமோட்டோரியம் கட்டியிருக்காங்க.
ம்.
அதுவும் ஈஷாவை சுத்தி இருக்கும் மலைவாழ் ஆதிவாசி மக்களுடைய தேவைக்காக கட்டியிருக்காங்க. அந்த மக்களே வந்து கலெக்டர் ஆபீஸ் போய் எங்களுக்கு சுடுகாடு தேவைப்படுது, நாங்க 14-15 கிலோமீட்டர் தகனம் செய்யறதுக்கு ஒவ்வொரு முறையும் சிரமப்பட்டு போய் தகனம் செஞ்சுட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து ஈஷா மாதிரியான ஒரு அமைப்பு வந்துட்டு மின்மயானம் கட்டி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், எங்களுக்கு வந்து பல சிரமங்கள் வந்து நாங்க மேற்கொள்ள தேவையில்லை அப்படின்னு கலெக்டர்கிட்ட போய் அவங்க மனு கொடுத்த வீடியோ இருக்கு, வீடியோ ஆதாரம் இருக்கு.
ம். ம். ம்.
கலெக்டருடைய அப்ரூவலையும் நம்ம வந்து நம்மளுடைய சேனல்ல காமிச்சிருக்கோம். இதுதான் கலெக்டர் கொடுத்த அப்ரூவல், இதுதான் தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கொடுத்த அப்ரூவல், இதுதான் பிடிஓ கொடுத்த அப்ரூவல்.
ம்.
ஸோ ப்ராப்பர் அப்ரூவலோட மக்களோட தேவைக்காக ஈஷா யோகா மையம் தன்னுடைய சொந்த நிலத்தில் மக்களோட பயன்பாட்டுக்காக கட்டி கொடுத்த சுடுகாடு இது.
ம்.
அந்த கிரிமேட்டோரியம் இவங்க சொல்ல மாதிரி ரகசியமாவும் இல்லை அப்படின்றது நம்ம நிரூபணம் பண்ணிட்டோம். செம்மேட்ல இருந்து பூண்டி போற ரோட்ல பஸ்ல இருந்து நீங்க எட்டி பாத்தீங்கன்னா தெரியும். பஸ்ல இருந்து எட்டி பாத்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு.
ம்.
அது ரகசியமாவும் இல்லை, நடந்து போனா தெரியும். அது வந்து ப்ராப்பர் அப்ரூவலோட தான் கட்டியிருக்காங்க, மக்களோட பயன்பாட்டுக்கு தான் கட்டியிருக்காங்க. ஏதோ சொந்தமா வந்து இந்த பிரைவேட் ஜெட்டு பிரைவேட்டா வந்து ஏதாவது ஒரு பங்களா வச்சிருப்பாங்களா அந்த மாதிரி எல்லாம் இல்ல, மக்கள் பயன்பாட்டுக்காக தான் கட்டியிருக்காங்க.
ம்.
ஓப்பன் ஸ்பேஸ் தான் இருக்கு அப்படின்றத நம்ம நிரூபணம் பண்ணியாச்சு. தொடர்ந்து வந்து பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சு மக்கள் மத்தியில ஏதோ ஒரு பீதியை கலப்பணும் அப்படின்ற ஒரு மக்கள் மத்தியில ஒரு அச்ச உணர்வை கொண்டு வரணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. மெயினா வந்து அவங்க இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, ஈஷா யோகா மையத்துல காணாம போயிடறாங்க நிறைய பேரு, அங்க போற நிறைய பேர் காணாம போயிருக்காங்க, ஈஷாவில் பலர் மாயம் அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம். ம்.
அதையும் இந்த சுடுகாடையும் லிங்க் பண்றாங்க. காணாம போயிடுறாங்க, காணாம போனாம எங்க போறாங்க, சுடுகாடுல வச்சு எரிச்சிடுறாங்க அப்படின்ற ஒரு அந்த பேய் கதையை இப்படிதான் லிங்க் பண்றாங்க.
ம்.
தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் காவல்துறை வந்து ஈஷா யோகா மையத்தை விசாரணை பண்ணதுல கடந்த 15 வருடங்கள்ல அவங்க சொல்றாங்க, கடந்த 15 வருடங்கள்ல ஈஷா யோகா மையத்துக்கு விசிட் பண்ணவங்க ஒவ்வொரு நாளும் பல ஆயிரம் மக்கள் போறாங்க.
ம்.
இப்ப தீபாவளிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 1,00,000 மக்கள் மேல போயிருக்காங்க ஒரே நாள்ல.
ம்.
சோ பல பேர் விசிட் பண்றாங்க, பல பேர் வந்து ப்ரோக்ராம் பண்ண வராங்க, உலகம் முழுக்க இருந்து வராங்க. அப்படி வரவங்கள்ல கடந்த 15 வருடங்கள்ல 6 பேர் வந்து மிஸ்ஸிங் அப்படின்ற கேஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதுல 5 பேர் வந்து கண்டுபிடிச்சாச்சு, ஒருத்தர் மட்டும் நாங்க தேடிட்டு இருக்கோம். 15 வருடங்கள்ல நான் சொல்றேன். இப்ப நம்ம ஊர் திருவிழா நடக்குது, ஒரு 5000 பேர் 6000 பேர் வர்றாங்க, எத்தனை பேர் காணாம போறாங்க? இங்க வந்து பல லட்சம் மக்கள் வராங்க ஈஷா யோகா மையத்து.
ம்.
அதுவும் கூட பாத்தீங்கன்னா இது வரைக்கும் மொத்தமே 6 கேஸ் தான் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதுல 5 பேரை கண்டுபிடிச்சிட்டாங்க, ஒருத்தவங்கள தான் இன்னும் தேடிட்டு இருக்காங்க.
ம்.
அது ரீசெண்டா நடந்தது. சோ ஈஷா யோகா மையத்தில் இதுவரைக்கும் கடந்த 15 வருடங்கள்ல ஒருத்தவங்க தான் மிஸ்ஸிங், அவங்களையும் போலீஸ் வந்து தேடிட்டு இருக்காங்க.
ம்.
இதுதான் உண்மை.
ம்.
அது எப்படி திருச்சி சொல்றாங்கன்னா பலர் வந்து மிஸ்ஸிங் அப்படின்றாங்க. அதுவும் எப்படி ஈஷா யோகா மையத்தில் இருக்கவங்களே மிஸ்ஸிங் அப்படின்ற மாதிரியான ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
ம்.
ishayoga மையத்துக்கு விசிட்டரா வந்தவங்க. நீங்க வரீங்க, நீங்க வந்து மகாசிவராத்திரி விழாக்கோ இல்ல வந்து ishayoga மையத்துக்கோ வரீங்க, இல்ல விடுங்க நீங்க மருதமலை கோவிலுக்கு போறீங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
மருதமலை கோயிலுக்கு போறீங்க, போயிட்டு உங்க வீட்டுக்கு நீங்க ரிட்டர்ன் போகல, என்ன பண்ணுவாங்க?
ம். சோ மிஸ்ஸிங் அது வந்து மருதமலை. ம்.
மருதமலை கோவிலுக்கு போனவரு மிஸ்ஸிங், இல்ல வந்து இந்த பிளாக் தண்டர் போனவரு மிஸ்ஸிங், இல்ல இந்த ஐநாக்ஸ் தியேட்டர் போனவர் மிஸ்ஸிங் அப்படின்னு வரும்ல.
ம். ம். ம்.
அப்படி ishayoga மையம் போனவங்கல்ல மிஸ்ஸிங்னு கடந்த 15 வருடங்கள்ல அதுதான் சொல்றாங்களே தவிர ishayoga மையத்துல தங்கியிருந்தவங்களே மிஸ்ஸிங் எங்கேயுமே சொல்லல.
ம்.
ஸோ இதை வந்து இப்படி திரிச்சு போடுறாங்க. அதையும் போலீஸ் வந்து ப்ராப்பரா டாக்குமெண்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல சப்மிட் பண்ணிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டையும் நம்மளோட சேனல்ல நம்ம காமிச்சிருக்கோம்.
இல்ல சத்குரு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதாரம் இருந்தா நேர்ல வந்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அந்த மாதிரி யாரும் வரல. நீங்க ஆரம்பத்துல சொல்லியிருந்தீங்க nakkirangopal குறித்து சார். அவர் சமீபத்துல பேசும்போது ஆதாரத்தை வச்சு சத்குரு வந்துட்டு அமெரிக்கா பக்கத்துல ஒரு தீவு வாங்க போறாரு அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஈஷா யோகத்தோட லிங்க் பண்ணி தான் பேசியிருந்தாரு. இதுக்கு என்ன பதில்?
nakkirangopal அவங்க வந்து பலர்கிட்ட வந்து இது வரைக்கும் மன்னிப்பு கேட்டிருக்காரு.
ம்.
அது உங்களுக்கு தெரியுமா அந்த வரலாறு? பலரை பத்தி ஆபாசமா அசிங்கமா அவதூறுகளை பரப்பிட்டு nakkirangopal அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி கவர்னர் இருந்தார், தமிழ்நாட்டோட கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் இருந்தார் தெரியுமா?
இல்ல ஆதாரம் இல்லாம யாரும் அப்படி பேச மாட்டாங்கல்ல.
அவரையும் வந்து நிர்மலா தேவி அப்படின்ற ஒரு பெண்ணையும் சேர்த்து வச்சு பல அவதூறுகளை பரப்புனாரு, பல விதங்களை அசிங்கமா பேசினாரு, பல ஆடியோ லீக் ஆச்சு, பல வீடியோ லீக் ஆச்சு அப்படின்னு அட்டப்படத்தெல்லாம் போட்டாரு.
ம்.
கடைசியில என்ன பண்ணாரு தெரியுமா? நீதிமன்றத்துக்கு போயிட்டு மன்னிப்பு, அவருடைய பத்திரிகையிலே மன்னிப்பு கேட்டிருக்காரு. கவர்னர்கிட்ட மன்னிப்பு கேட்டவர் தான் அவர் தான் வந்து கவர்னர் மேல ஆதாரங்கள் இருக்கு, நக்கீரன் எக்ஸ்போஸ் பண்ணுச்சு அப்படின்னு டிஃபைம் பண்ணவர்.
ம்.
அவர் தான் அவதூறு பரப்புனது, ஆபாசமா பேசினது. ஆனா அவர் மன்னிப்பு கேட்டார்.
ம்.
டிடிவி தினகரன்ட்டையும் மன்னிப்பு கேட்டிருக்காரு. மன்னிப்பு கேளு இல்லைன்னா ஜெயிலுக்கு போ அப்படின்னு நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் நான் ஜெயிலுக்கு போல மன்னிப்பு கேட்கிறேன், நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டு வந்தவர். இது வந்து நான் சொல்லல, பல பத்திரிகையிலே வந்திருக்கு, டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்திருக்கு, நேஷனல் லெவல்ல எல்லா மீடியால வந்திருக்கு, நீங்களே சர்ச் பண்ணி பாத்துக்கோங்க.
ம்.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை பத்தியும் பேசியும் மன்னிப்பு கேட்டவர். இந்த மாதிரி பலர்கிட்ட மன்னிப்பு கேட்டவர் அவர். இதெல்லாம் வந்து என்னன்னா யாரோ ஒருத்தவங்க மீது அவதூறு பரப்புறது. ஆனா அவதூறு பரப்புறது பாத்தீங்கன்னா அட்டப்படத்துல போட்டு பரப்பிடுறது. மன்னிப்பு கேட்கறது மட்டும் மீசையில மண் ஓட்டாத மாதிரி ஓரமா மன்னிப்பு கேட்டு போற அந்த டாக்டிக்ஸ் தான் வந்து nakkirangopal அவர் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவர் நியாயமா பேசுறாரு அப்படின்னா கவர்னர் பத்தின ஆதாரங்களை நிரூபிக்கலாமே. அவர் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? ஏன் வந்து தன்னுடைய பத்திரிகையிலேயே மன்னிப்பு நாங்க வந்து கவர்னர் பத்தி போட்டதெல்லாம் நாங்க மன்னிப்பு கேட்கிறோம் ஏன் போடணும்? சோ ஈஷா மீதும் வந்து அவர் பல குற்றச்சாட்டுகளை வச்சு இப்ப இல்ல 2016ல இருந்து அவர் வச்சிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து சத்குரு மகான் சொன்னது அவர் தான்.
ம்.
சத்குரு வந்து ஒரு பெரிய மகான், வள்ளல், புரட்சியாளர் அப்படின்னு சத்குருவுடைய உரைகளை நக்கீரன்ல வந்து மற்றொரு கோணம் அப்படின்ற ஒரு புத்தகமா வெளியிட்டாங்க.
ம்.
2007ல இருந்து 2014 வரைக்கும் 7 வருடம் வெளியிட்டு பல லட்சம் சம்பாரிச்சவங்க. சத்குரு பெரிய மகான் வள்ளல்னு ஒரு சத்குருக்கு முன்னுரை எழுதி இப்படிக்கு nakkirangopal அப்படின்னு போட்டவர் தான் இந்த நீங்க சொல்ற nakkirangopal.
ம்.
சோ அப்ப வந்து 7 வருஷம் வந்து அவர் நல்லவர்னு தெரியும். அவர் வந்து மகான், வள்ளல், புரட்சியாளர் அப்படின்லாம் எழுதிட்டு இப்ப இவர் திடீர்னு ஸ்டாண்ட் மாத்திட்டதுக்கு காரணம் வந்து இவருடைய நேச்சரை குறிக்குது.
ம்.
இதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு அப்பா அவர் நல்லவர் நினைச்சேன், ஆனா இப்ப வந்து அவர் இப்படி பண்ணிட்டாரு, அதனால நாங்க மாத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் என்ன மறைக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, நக்கீரன் பத்திரிகை 1998லயே சத்குருவை பத்தி ரொம்ப கொச்சையா தவறாக எழுதின பத்திரிகை தான். சத்குரு வந்து ஒரு குற்றவாளி அப்படின்னு எழுதின பத்திரிகை தான். அதற்கு தான் அவர் 2017ல சென்னையில இருக்க லீ மெரிடியன் ஹோட்டல்ல சத்குரு வந்திருந்தப்ப 2007ல உங்களை பத்தி தவறா எழுதிட்டோம், மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய அருளுரையை வந்து நாங்க வந்து பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு அனுமதி கேட்டு மற்றொரு கோணம் அப்படின்ற புத்தகத்தை வந்து பப்ளிஷ் பண்றாங்க.
ம். ம்.
அதன் மூலியமா 7 வருடம் வந்து அந்த புத்தகத்தை 3 தடவை அதை பிரிண்ட் போட்டு விற்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் சத்குரு வந்து திருப்பி கெட்டவரா மாறிட்டாரு. ஸோ ஒரு மனிதர் எப்படி எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஸ்டாண்ட் எடுக்கிறாரு நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க 1998ல சத்குரு வந்து ஒரு குற்றவாளின்னு சொல்றீங்க, 2007ல சத்குரு ஒரு பெரிய மகான் வள்ளல்ன்றீங்க, 2014 வரைக்கும் அவரோட புத்தகங்களை வித்து பல லட்சம் சம்பாதிக்கிறீங்க, மறுபடியும் 2016ல வந்து இவர் ஒரு குற்றவாளின்றீங்க.
ம்.
அப்ப நீங்க என்ன புலனாய்வு பண்ணீங்க? ஸோ nakkirangopal அவர்கள் வந்து பணத்துக்காக பல விஷயங்களை மாத்தி மாத்தி எழுதக்கூடிய நபர் தான், அது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான்.
ம்.
இது வரைக்கும் அவர் ஒரு குற்றச்சாட்டு கூட நிரூபிச்சது இல்லை.
ம்.
பல பல வீடியோ ரிலீஸ் ஆச்சு, பல ஆடியோ ரிலீஸ் ஆச்சு, பல வாட்ஸ்அப் சாட் எடுத்துட்டு வருவாரு, பல மெயில் எடுத்துட்டு வருவாரு. அது உண்மை அப்படின்னு இது வரைக்கும் அவர் நிரூபணம் பண்ணதில்லை.
ம்.
அவர் சொன்ன யானை வழித்தடம் பொய் நிரூபணமாயிருக்கு, அவர் சொன்ன வனப்பகுதி பொய் நிரூபணமாயிருக்கு, பெண்களை வசியம் செய்யறாங்கன்னு சொன்னதும் அப்பட்டமான பொய்.
ம்.
இது வரைக்கும் அவர் சொன்னது எல்லாமே பொய். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன பாத்தீங்கன்னா, நக்கீரன் பத்திரிகை வந்து கடன்ல ரன் ஆயிட்டு இருக்கு. நீங்க அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா என்ன தெரியல. 19 கோடி ரூபாய் கடன் வாங்கிட்டு இன்னும் அந்த கடனை கட்டாம இருக்காரு இந்தியன் வங்கியில.
ம்.
சோ அந்த கடன் வந்து நீங்க கட்டலைன்னா நாங்க வந்து உங்க ப்ராப்பர்ட்டியை சீல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் நோட்டீஸ் கொடுத்தும் அந்த நோட்டீஸ்க்கு எதிராக போய் நீதிமன்றத்துல கேஸ் போடுறாரு, என் ப்ராப்பர்ட்டி நீங்க விற்க கூடாதுன்னு.
ம்.
19 கோடி ரூபாங்க, யாரோட பணம் அது? மக்கள் வரி பணம். நீங்க வந்து அந்த யாராவது பெரிய தொழிலதிபர்லாம் வந்து கடன் வாங்கிட்டு ஓடி போயிட்டா நீங்க உங்க பத்திரிகையில எழுதுறீங்க. நீங்களே 19 கோடி ரூபாய் கடனை வாங்கிட்டு இன்னும் கட்டாம இருக்கீங்க.
ம்.
அது ப்ராப்பர்ட்டியை வந்து ஏலத்துக்கும் விட்டாலும் அதையும் கேஸ் போட்டு நிப்பாட்டி வைக்கிறீங்க. ஆனா அவரு அவர் பொண்ணை வச்சு படம் எடுக்கிறாரு, படத்தை தயாரிக்கிறாரு, வீரப்பன் படம் தயாரிக்கிறாரு, நெட்ஃபிளிக்ஸ்ல வர்றாரு.
ம்.
ஏன் அந்த காசு, அந்த படம் எடுக்கிற காசை வச்சு மக்களோட வரி பணத்தை கட்ட வேண்டியதானே? ஸோ nakkirangopal அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி பேசுறதுக்கு அருகதையே இல்லை. ஒரு அருகதையற்ற நபர். அவரை பத்தின உண்மை வந்து இன்னும் அவரை நம்பிட்டு இருக்க சில மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அவ்வளவுதான் தவிர அது தெரிய ஆரம்பிச்சுன்னா அவங்களுக்கே புரிஞ்சுப்பாங்க.
இதுல சில பத்திரிகை நிறுவனங்களா இருக்கட்டும், இல்ல யூடியூப் சேனலா இருக்கட்டும், அரசியல் கட்சியை சார்ந்தவங்கலாம் ishayoga, ishayoga அப்படியே அதை கார்னர் பண்ண காரணம் என்ன சார்? அது மீறி ஒரு பிளாக் மார்க் வச்சுட்டே இருக்காங்களா தொடர்ந்து.
இப்ப ரீசெண்டா நடந்த குற்றச்சாட்டு வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து என்னை பொறுத்தளவுக்கு ஒரு பிளான்ட் அட்டாக் தான். பிளான் பண்ணி ishayoga மையம் மீது இந்த குற்றச்சாட்டுகளை பரப்பணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து பண்றாங்க. ஸோ டெஃபினட்டா இது வந்து ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் தான். இது வந்து ஏதோ நீங்க அந்த டைட்டில் எல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரியும். ஆபாசம், அரை நிர்வாணம், பெண்கள் மாயம், இந்த மூணும் எல்லாரும் ஒரே மாதிரியான டைட்டில் வச்சு ஒரே மாதிரியான பொய்ய மறுபடியும் மறுபடியும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பரப்புறாங்க.
ம்.
இதற்கு முக்கியமான காரணம் இது ஒரு பிளான்ட் அட்டாக். ishayoga மையத்துக்கு வந்து பல லட்சம் மக்கள் வராங்க.
ம்.
தங்களுடைய ishayoga மையம், இப்ப நீங்க நல்லா வளர்றீங்க, உங்க சேனல் நல்லா வளருது அப்படின்னா அதை பார்த்து நான் பொறாமப்படுறேன்னா என் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். ஸோ தங்களுடைய சித்தாந்தத்து மீதும் தங்களுடைய கொள்கை மீதும் அரசியல் மீதும் இல்ல மதத்தின் மீதும் நம்பிக்கை இல்லாதவங்க சத்குருடைய வளர்ச்சியை பார்த்து சத்குரு நோக்கி பல லட்சம் மக்கள் போறதை பார்த்து பயப்படுறாங்க. சோ அவங்க எல்லாருக்கும் சத்குருடைய வளர்ச்சி வந்து ஒரு பெரிய த்ரெட்டா இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மகா சிவராத்திரி அப்படின்ற விழாக்கு 5 லட்சம் மக்கள் வந்து நிக்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அப்ப பாக்குறவங்களுக்கு நல்ல ஒரு கண்ணோட்டத்தோட பாக்குறவங்க வேற, பட் இதை ஒரு அச்சுறுத்தலா பாக்குறவங்க எப்படி என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க? இந்த மாதிரி போலியான குற்றச்சாட்டுகள் தான் அவங்களால பரப்ப முடியும். சோ அதை அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா என்னன்னா அவங்களுடைய குற்றச்சாட்டுகள் எல்லாமே இந்த சோசியல் மீடியா, சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் தொடர்ந்து குற்றச்சாட்டு சுமத்திக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்றங்கள்ல போய் அவங்களால எதுவுமே ஜெயிக்க முடியல.
ம். சில நடுநிலையாளர்களும் இருப்பாங்கல்ல சார் இதுல.
ஸோ நடுநிலையாளர்கள் இருக்காங்கன்னா அவங்க உண்மையிலே நடுநிலையாளர்களா இருந்தாங்கன்னா ஆதாரத்தோட பேசட்டும்.
ம்.
ஈஷால வந்து பிரைவேட்டா ரகசியமான ஒரு சுடுகாடு இருக்குன்னு எந்த ஆதாரத்தோட பேசுறீங்க? யாருமே சொல்லலையே.
இல்ல அது காவல்துறை தானே சார் சொன்னாங்க. வேற இங்க பொதுமக்கள் யாரையும் சொல்ல கிடையாது இல்லைங்களா? காவல்துறை தரப்புல அங்க ம்.
காவல்துறை எங்க சொல்லியிருக்கிறாங்க? காவல்துறை எங்க சொல்லியிருக்கிறாங்க?
பதில் மனுல அதானே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க சார்.
எங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க சொல்லுங்களேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்ப ரீசென்ட் ம்.
காவல்துறை மென்ஷன் பண்ணது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க சொல்லுங்க.
ம். இப்ப ஊடகத்துல அது போல தானே செய்தி பார்க்க முடிஞ்சுது.
காவல்துறை
காவல்துறை வந்து பதில் மனு உச்சநீதிமன்றத்துல குடுத்திருக்காங்க அப்படின்றது. ம்.
குடுத்திருக்காங்க. என்ன கொடுத்தாங்க?
அதுல உள்ள வந்துட்டு ம்.
ரகசிய சுடுகாடுன்னு அவங்க எங்குமே மென்ஷன் பண்ணல. அதுதான் நான் சொல்றேன். நீங்க காவல்துறை கொடுத்திருக்காங்கன்னு சொல்றீங்களா, எங்க கொடுத்திருக்காங்க எடுத்து காமிங்க. காவல்துறையுடைய பதில் மனுல ஈஷால ரகசிய சுடுகாடு இருக்கு அப்படின்னு அவங்க எங்கேயுமே சொல்லல. அதாவது இப்ப நீங்க சொல்றீங்க அப்படின்னா காவல்துறை இந்த பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னா காவல்துறையும் சொல்லல, நீதிமன்றமும் சொல்லல.
ம்.
சொல்லாத ஒன்னதான் பொய் குற்றச்சாட்டா பரப்புறாங்க. எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் பரப்புறாங்க. இது மக்கள் தான் கேள்வி கேட்கணும். நீ ஒரு குற்றச்சாட்டு சொல்றேன்னா காவல்துறை சொல்லியிருக்குன்னு சொல்றேன்னா எங்க சொல்லியிருக்காங்க அப்படின்ற கேள்வி மக்கள் தான் எழுப்பணும். மக்கள் வந்து நிறைய பேர் இந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கு மேல இவங்களோட பொய், இந்த மாதிரியான ரொம்ப சீப்பான பொய் செல்லுபடி ஆகுது. பட் தொடர்ந்து அவங்க பொய் சொல்லதான் போறாங்க.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றிங்க sir.
Thank you sir.